வணக்கம் நேர்களே. இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு விசேஷமான கேள்விங்க எங்கள் தாய்ங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அம்மா என்னம்மா இந்த மாதிரியெல்லாம் கேள்வி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கேள்வியெல்லாம் ரொம்ப வந்திருக்கு, பெண்டிங் கேசஸ் அப்படின்னு சொல்லலாம். சார், எங்கள் வீட்டில் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்பே உருவாகலை சார். ஏதாவது ஒரு அலமாரியோ ஏதாவது ஒரு இடத்த சொல்லுங்களேன், அங்கே வச்சா எங்கள் வீட்டில் நியூ ட்ரெஸ் எல்லாம் வர்றதுக்கு, புது ட்ரெஸ்ஸு வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். எங்கள் வீட்டில் பசங்களுக்கும் கல்யாணம் வரப்போகுது, ஒவ்வொரு வருஷத்துலேயும் 3-4 பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கும் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். எப்படி சார் இதெல்லாம் நடக்கும்? ஏதாவது பரிகாரமாக சொல்லுங்கள். பாருங்கம்மா, இது வந்து வாஸ்து ப்ரோக்ராம். உங்கள் வீட்டில் துணி வைக்கிற இடம் ஏழைலேருந்து பணக்காரருக்கு எல்லோருக்கும் சொல்கிறோம்மா, கண்டிப்பாக நீங்களும் சரியான இடத்தில் துணியை வைத்தால் உங்கள் வீட்டில் துணி புது புது ட்ரெஸ் எல்லாம் வரும். பண்டிகைக்கும் வீட்டில் வர சுப காரியத்துக்கும் கண்டிப்பாக அதுக்காகவே பணம் வந்து சேரும் என்று சேலஞ்சாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு இப்போ ஏழை வீட்டுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் குடிசையில் வாழ்கிறீங்கய்யா, நம்ம வீட்டில் துணி வைக்கிறதுக்கே இடம் இல்லை. ஆனாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப கம்மியாக படிச்சிருந்தாலும் சொல்கிறேன், இப்போ ஒன்றும் செய்யாதீங்க. மேற்கு திசையில் ஏதாவது ஒரு பொட்டி இருந்தால், மேற்குனா சூரியன் மறைகிற இடம், அதுக்கு மதிய பகுதியில் சென்டர் ஆஃப் வெஸ்டில், நான் சொல்லுது ஃபஸ்ட்டு குடிசைக்கு சொல்கிறேன், ஏழைகளுக்கு ஒரு ரூமில் வாழ்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வெஸ்ட்டில் சென்டர் ஆஃப் வெஸ்ட்டில் மத்திய பகுதியில் ஒரு பொட்டியோ ஒரு துணி பையிலையாவது துணியை வைத்து அந்த துணியை யூஸ் பண்ணுங்க, பணக்காரனாக வந்துடுவீங்க. எப்படியாவது ஆண்டவன் உங்களுக்கு ஹெல்ப்பு பண்ணுவான், சந்தோஷமாக வாழ்வீர்கள். இப்போது 2 ரூம் ஹால் கிச்சனில் வாழ்கிறோங்க. அது எந்த திசை வீடு அப்படின்னு சொன்னால் 10 நாள் ஆகும். எந்த திசை வீடு இருந்தாலும், நான் ஹிந்தியில் எழுதியிருக்கேன், இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், எபிசோட் சொல்லியிருக்கேன், இப்போ நான் தமிழில் சொல்கிறேன் பாருங்கள். மேற்கு திசையின் மத்திய பகுதியில், மேற்கு திசையின் மத்திய பகுதியில் அல்லது தென்மேற்கு ரூமில், தென்மேற்கு ரூமில் அந்த ரூமை பாதியாக பிரித்து அதுக்கு ரைட் சைடில் அந்த கார்னர் வரைக்கும் ஒரு அல்மாரி வைங்க. அந்த அலமாரியில் துணி வைங்க, நகை கூட வைக்கலாம், அதுவும் வளரும். அது அப்புறம் சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து துணியை வைங்க, அதிகமாக துணி வளரும். தென்மேற்கு ரூமில், வடமேற்கு ரூமில் என்ன செய்யலாம் பாருங்கள். வடமேற்கு ரூம் இருந்தால் அதில் தெற்கு செவுரும் மேற்கும் செவுரும் ஒற்ற இடத்துல, இப்போ கொஞ்சம் ரெண்டு ரூமுக்கு வந்துட்டோம் இல்லையா? ஒரு ரூம் தென்மேற்கு ரூமு நான் வெஸ்டில், வடமேற்கு ரூம் இருந்தால் சவுத் அண்ட் வெஸ்ட் என்டர் ஆகிற முடிகிற இடத்துல துணி வைங்க, நல்ல துணி வந்து சேரும், நல்ல பொருள்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, எனக்கு ஒரு ரூம் தெற்கில் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு ரூம் ஒரு கிச்சன் தான் இருக்குது அப்படின்னா எங்கே ரூம் இருக்குன்னு பாருங்கள். தென் கிழக்கில் ரூம் இருந்தால், தென் கிழக்கில் ரூம் இருந்தால் அந்த தென் கிழக்கு ரூமுக்கு தென் கிழக்கில் துணியை வைங்க, நல்ல துணி வரும். இல்லைங்க எனக்கு ஒரு தென்கிழக்கில் அந்த மாதிரி அந்த இடத்துல அமைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா வடக்கில் இடம் இருந்தால் வடக்கு சென்டரில், வடக்கு மத்திய பகுதியில் துணி வைங்க, அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தும். இப்போ நாங்கள் பங்களாவில் இருக்கோம், ஒரு 5 room 6 room kitchen ground floors duplex பங்களா அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க உங்கள் ரூமுக்கு மேற்கு திசை இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ரூமுக்கு மேற்கு திசையில் சென்டர் ஆஃப் வெஸ்டில் அலமாரி இருந்தால் அல்லது வார்ட்ரோப் இருந்தால் அதில் துணி வைத்தால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து புது புது துணியெல்லாம் வாங்கிங்க, அது வளரும். அதனால் உங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும், உங்கள் வாரிசுகளுக்கும் சந்தோஷம் இருக்கும். இப்போது பங்களாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரூம் வந்து நார்த் ஈஸ்டில் தான் இருக்குது, அவங்களுக்கு வந்து வேறு ரூமே கிடையாது, அங்கே ஹால் தான் இருக்குது அப்படின்னா நார்த் ஈஸ்ட் ரூமுக்கு வெஸ்ட்டில் எந்த செவுரு இருக்கோ அதில் அல்மாரி வைத்து சூரியன் பார்க்குற மாதிரி அல்மாரி வைத்து அதில் புது துணி வைங்க, அதுலேருந்து துணி எடுத்து யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக வளரும். இப்போ பெரிய பங்களான்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதில் ஒரு சவுத் ஈஸ்ட்லேயும் ஒரு ரூம் இருக்குது. சவுத் ஈஸ்டில் ரூம் இருந்தால் புது துணி வரணும்னா அந்த சவுத் ஈஸ்ட் ரூமுக்கு சவுத் வெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வாங்கின துணி அங்கே வைங்க. அதுக்கப்புறம் தென்கிழக்கில் வைங்க. ஒரு 2 நாளாவது அந்த ரூமுக்கு சவுத் வெஸ்டில் வைங்க. கண்டிப்பாக துணி எல்லாமே வளரும். இந்த துணியும் ஒரு பொருள் வளர்றதுக்கு 2 திசை ரொம்ப முக்கியமான திசைங்க. அதாவது மேற்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதி, கிழக்கில் சென்டர் ஆஃப் ஈஸ்ட், தென் அதாவது தெற்கில் தென் கிழக்கும், தெற்கு மத்திய பகுதி. ஆனால் தெற்கு மத்திய பகுதியில் சில பேருக்கு ரூம் அமையாது. அதனால் அவர்கள் வெளியே ஹால் இருந்தாலும் ஒரு அல்மாரியாகவே அங்கே வைக்கலாம். நேர்களே, நீங்கள் இந்த மாதிரி அமைத்தால் உங்கள் வீட்டில் புது துணி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உருவாகும். வீட்டில் பாருங்கள், துணி வர்றது அப்படின்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லுவேன். அந்த துணியினால் உங்கள் வீட்டில் சந்தோஷம் வரும். நம்முடைய பசங்க நல்லா சந்தோஷமாக, நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பெண்கள் எல்லோரும் புது புது ஆடைகள் அணிந்து பாருங்கள், ஆடை அணிகிறது ஒரு அகங்காரமும் இருக்குது. ஆனால் நமக்கு வசதி இல்லை, வசதி ஏற்படுத்தி அதை அணியும் பொழுது அது சந்தோஷமாகவும் ஒன்று இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் எல்லோரும் அனுபவிக்க வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.